தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்கள் அன்பு செல்வன் மாண்புமிகு AnbilMahesh பொய்யாமொழி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் ஐஏஎஸ் அவர்களே, இந்த விழாவின் மிக முக்கியமான காரணங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கின்ற இந்த திட்டத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய வேணு ஸ்ரீனிவாசன் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற அசோக் லேலண்ட் அமைப்பினுடைய இயக்குனர் திரு பாலச்சந்தர் அவர்களே, முன்னதாக இங்கே உரையாற்றியிருக்கின்ற சிஐஐ அமைப்பின் இந்திய தொழில் கூட்டமைப்பின் தலைவர் திரு ஸ்ரீவத்ஸ் ராம் அவர்களே, இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய தமிழ்நாட்டின் தலைவர் திரு செல்ல ராமசுவாமி அவர்களே, ஒன்றிய அரசிலே வணிகவியல் துறையில் இணை செயலாளராக பணியாற்றுகிற திரு அலெக்ஸ் ஐஏஎஸ் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திருச்சி நாடாளுமன்ற மக்களவை தொகுதியின் உறுப்பினர் தம்பி துரை வைகோ அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அன்பிற்கினிய திரு சுதன் ஐஏஎஸ் அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு தொழில் நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களை சார்ந்த நிர்வாகிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முன்னதாக பேசிய அங்கூரான் சிஇஓ அவர்கள் I am getting goosebumps என்று சொன்னார். But I am really proud to be here. One of the main reasons is that this innovative initiative which was launched by our Chief Minister is being implemented by our beloved AnbilMahesh Poyyamozhi, an energetic youth. அவருடைய தந்தை பொய்யாமொழியை பார்க்க விரும்பிய இடத்தில் இன்றைக்கு எங்களாலே வளர்க்கப்பட்ட இந்த செல்வன் அமர்ந்திருக்கிற போது நான் பூரிப்போடு இந்த இடத்தில் நிற்கின்றேன். For the benefit of those who are on the dais and those who have participated here, I would like to say one thing. I deliberately chose to remain in Trichy today, postponing one of our parliamentary committee meetings. You may be surprised how a parliamentary committee may be postponed, because I am the chairman of it.
இவ்வளவு சிறப்பான ஒரு திட்டம் ஒரு இளைஞனால் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு தொலைநோக்கு பார்வையோடு எந்த மனிதனுக்கு, எந்த அமைப்பிற்கு, எந்த நாட்டிற்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதோ அதற்கு தோல்வி கிடையாது. இன்றைக்கு உலக அரங்கில் இந்தியாவிலே தான் இரண்டாவது மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற நாடு. விரைவில் முதலிடத்திற்கு செல்ல இருக்கிறோம். முதலிடத்திற்கு செல்லுகிறோம் என்பதற்காக மகிழ்ச்சி அடைய முடியாத ஒரே ஒரு செய்தி அதுதான். சீனாவை விஞ்சி இந்தியா மக்கள் தொகையில் அதிகரிக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் முன்னேறுகிறோம், ஆனால் நம்முடைய கடமை அதிகம். இப்போது நூற்றி நாற்பது கோடி மக்கள், அதில் அறுபத்தைந்து விழுக்காடு இளைய தலைமுறை. உலகத்தில் வேறு எந்த நாட்டிற்கும் இல்லாத அளவிற்கு நம்மிடம் இளைய தலைமுறை வலிமையாக நிரம்ப இருக்கிறது என்றால் அவர்களை தயார்படுத்த வேண்டும். இப்போது அதிர்ச்சி தரத்தக்க பல தகவல்கள் வருகின்றன. புதிதாக இப்போது அறிமுகப்படுத்தப்பட்டு தவிர்க்க முடியாது என்று நாமே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிற செயற்கை நுண்ணறிவு, the artificial intelligence, அதனால் கிடைக்கக்கூடிய பயன்களை விட பாதகம் எவ்வளவு என்பதை விவாதத்திற்குரிய ஒன்று. அது இந்த மேடையில் பேசுவதற்கு நேரமில்லை, தேவையும் இல்லை. ஆனால் கல்வி, அதாவது உயர்கல்வி என்பது எதிர்காலத்தில் மிக மோசமான நிலைமையை சந்திக்கும் உலக அளவில் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று சொல்லுகின்ற அந்த ஆற்றலில் திறமை உடையவர்கள் குறைந்து கொண்டு வருகிறார்கள் என்கின்ற கணிப்பு. Especially globally north, not north India, globally north. இந்த சூழ்நிலையில் தான் தமிழ்நாடு அரசின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நான் முதல்வன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு அந்த திறன் வாய்ந்த பயிற்சியை பெற்று தகுதி வாய்ந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக பேசியவர் சொன்னார், மக்கள் தொகையில் ஆறு விழுக்காடு, ஆனால் பொறியா பொறியியல் வல்லுநர்களை உருவாக்குவதில் இருபத்தோரு விழுக்காடு என்றார். நான் இன்னொரு தகவலையும் சொல்லுகிறேன். இந்திய நாட்டின் ஒன்றிய அரசாங்கம் கல்வித்துறையில், குறிப்பாக பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்வதற்பது எழுபத்தி மூணாயிரத்தி எட்டு கோடி. அதாவது நிதி, அதாவது மொத்த நிதிநிலை அறிக்கை, இந்த பட்ஜெட், அதில் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஆனால் தமிழ்நாட்டில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற தொகை நாற்பத்தி நாலாயிரம் கோடி. பத்து சதவிகிதம் மொத்த பட்ஜெட்டிலிருந்து தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டது.
இந்த திட்டம் என்பது அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துவது. ஒரு காலத்தில் ஏழை எளிய மக்கள் தங்கள் பிள்ளைகளும் தனியார் பள்ளியில் ஒரு கான்வென்ட்டில் படிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதற்கு ரெண்டு மூணு காரணங்கள். அவர்களைப் போல அழகாக உடுத்த வேண்டும், காலில் பூட்ஸ் அணிந்திருக்க வேண்டும், ஆங்கிலம் பேச வேண்டும். இதெல்லாம் அவர்களுக்கு இருந்த ஆசை. அதனாலே தங்கள் சக்தியையும் மீறி கொண்டு போய் தனியார் பள்ளியில் சேர்த்து நிறைய சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தனியார் அந்த கான்வென்ட் பள்ளிகளுக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர் இல்லை என்பதை நிலைநிறுத்தி கொண்டிருப்பவை அரசு பள்ளிகள். ஆனால் சில தேவைகள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. முன்னால் பேசிய மரியாதைக்குரிய வேணு ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னார்கள், அரசு பள்ளிகளிலே கழிவறை சரியில்லை, கட்டடங்கள் சரியில்லை. ஆம், சாயம் போய் பொலிவில்லாமல், பார்ப்பதற்கு கவர்ச்சியாக இல்லாமல், உள்ளே சென்றால் நம்மை வசீகரிக்கிற அளவிற்கு எதுவுமே இல்லாமல் அரசு பள்ளிகள் இருந்த காலம் ஒன்று உண்டு. இப்போது மெல்ல மெல்ல மாறி வருகிறது. இனி இந்த திட்டத்திற்கு பின்னால் சற்றேறக்குரிய எல்லாம் பார்ப்பதற்கு பரவசம் தரக்கூடிய அளவிற்கு மாறும் என்ற நம்பிக்கை. எத்தனை பேர் அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள்? இந்த சிஎஸ்ஆர் என்கின்ற இந்த நிதியை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமலே பல நிறுவனங்கள் இருந்தது. ஆனால் அதை உணர்ந்து சரியாக கொண்டு வந்து கல்வியில், குறிப்பாக பள்ளி கல்விகளை தர வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துகிற இந்த துடிப்புமிக்க அமைச்சரை நான் பாராட்ட விரும்புகின்றேன். நான் படித்தது திருச்சி பெரியார் கல்லூரி, அரசு கல்லூரி. ஆனால் அதை பார்த்தால் யாரும் அரசு கல்லூரி என்று சொல்ல மாட்டார்கள். அதற்கு காரணம் அரசாங்கம் அள்ளித் தருவதல்ல, முன்னாள் மாணவர்கள் தான் காரணம். நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, குறிப்பாக நான் நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சியிலிருந்து ஸ்டேட் ஆஃப் the art என்று சொல்லக்கூடிய ஒரு கலையரங்கம், அங்கே சாலை வசதிகள், கட்டிடங்களை போய் பார்த்தால் நம்ப மாட்டீர்கள், ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியை போல இருக்கிறது. ஆக இந்த திட்டத்திற்கு இது மாதிரி பெரிய தொழில் நிறுவனங்கள் இன்றைக்கு இந்த மேடையில் the two great icons of the industrial sector in Tamil Nadu, the T V S and Ashok Leyland are here. எதிரேயும் பல பேர் வந்தீர்கள். இப்போது நீங்கள் எல்லாம் கொடுத்த போது நாங்கள் அதை பார்த்தோம், படித்தோம், கேட்டோம். அப்படி அந்த கொண்டு வந்து அரசு பள்ளிகளில் தருகிறார்கள். நானும் மகேஷும் அவர் தந்தையும் அவர் சிறிய தந்தையும் என் அண்ணன்மார்களும் எல்லோரும் படித்த பள்ளி இஆர் உயர்நிலைப் பள்ளி. இங்கே கூட சில பேர் இருக்கக்கூடும், ஒருவேளை இருந்தால். ஒரு காலத்தில் ரொம்பவும் புகழ்பெற்ற அது பள்ளி, இப்போது அது பழைய நிலையில் இல்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒன்று, அது வேறு செய்தி. நாங்கள் அரசு பள்ளியிலே படிக்கவில்லை, ஆனால் அரசு பள்ளியினுடைய தன்மைகளை உணர்ந்திருக்கிறோம். குறிப்பாக அவர் இப்போது அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தின் மூலமாக அரசாங்கம் தருவதற்கு மேலாக இன்னும் கொண்டு வந்து சேர்த்து தனியார் பள்ளிகளைப் போல அங்கே இருக்கிற உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், ஆங்கில இலக்கியம் எம்ஏ படித்த ஒரு இளைஞனால், பெரும்பாலோரால், சிலரால், இல்லை பெரும்பாலோர் என்றில்லை, நான் எச்சரிக்கையாக சில பேரால் என்று சொல்கிறேன், they cannot even draft a letter. ஆனால் இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகள் ஆங்கிலத்தில் அழகாக கடிதம் எழுதுகிறார்கள், அழகாக பேசுகிறார்கள் என்றால் அதுதான் தமிழ்நாடு. இந்த இடம் சரியான இடம். நான் ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். நாடாளுமன்றத்தில் சந்திராயன் மூணு வெற்றிக்காக ஒரு நாள் ஒரு பாராட்டை போல ஒரு விவாதம் நடைபெற்றது. அதற்கென்று ஒரு அரை நாள் ஒதுக்கினார்கள். மகிழ்ச்சிகரமான நேரம் என்பதால் தாராளமாக எல்லோருக்கும் நேரம் ஒதுக்கப்பட்டது. என்னுடைய முறை வந்தது. என் கட்சியின் குழு தலைவர் நான். நான் பேசுகிற போது சொன்னேன், இந்தியா உலக அளவில் இன்றைக்கு தனியான இடத்தை பெற்றிருக்கிறது விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில். இப்போது கூட அதனுடைய தலைவர் நாராயணன் என்பவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர். அது இப்போது. ஆனால் அன்றைக்கு நான் சொன்னது, சந்திராயன் மூணு என்பதனுடைய வெற்றிக்கான காரணம் என்ன? உலகின் பல நாடுகள் நிலவுக்கு விண்கலத்தை அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் தென்பகுதியிலே போய் இறங்கிய முதல் விண்கலம் சந்திராயன் மூணு தான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. செவ்வாய் கிரகத்திலே மனிதன் குடியேற முடியாது என்கிற போது அதற்கு தேவையானது தென் துருவத்தில் இருக்கக்கூடும் என்ற ஆராய்ச்சியின் விளைவு. இந்த சந்திராயன் மூணு வெற்றிக்கு காரணமான இயக்குநர்கள் முக்கியமாக ரெண்டு பேர். ஒருவர் விழுப்புரத்தை சார்ந்த வீர முத்துவேல், இன்னொருவர் திருச்சியை சார்ந்த சங்கரன். இதை நான் இங்கே இந்த விழாவில் சொல்லவில்லை, நாடாளுமன்றத்தில் சொன்னேன். சந்திராயன் ஒன்று முதல் முதலாக விண்கலம் சென்று நிலவில் இறங்கியது அப்போலோ, ஆம்ஸ்ட்ராங் இறங்கினார். அதற்கு பின்னால் பல நாடுகள் அனுப்பியன. ஆனால் சந்திராயன் ஒன்று தான் நிலவில் தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்தது. அதனுடைய இயக்குனர் Mylswamy Annadurai, the moon man என்பது அவருடைய பெயர். சூரியனை ஆய்வு செய்வதற்கு இந்தியா ஒன்றை அனுப்பியது, ஆதித்யா ஒன்று விண்கலம். அதனுடைய இயக்குனர் செங்கோட்டையை சார்ந்த சுல்தானா என்கின்ற ஒரு பெண்மணி. அடுத்த அக்னி ஒன்று ஏவுகணையின் தந்தை டாக்டர் அப்துல் கலாம், அக்னி ஒன்று. இப்போது அக்னி அஞ்சு, ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைக்கு இந்தியா வெற்றி கண்டு விட்டது. அந்த அக்னி அஞ்சின் இயக்குனர் சங்கரி என்ற ஒரு பெண். இதையெல்லாம் நான் சொல்லிவிட்டு சொன்னேன், Mister Home Minister, all these people who earned reputation to India through ISRO and Defense, D R D O, are from Tamil Nadu. அடுத்தது, இவர்கள் அனைவரும் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள்.
மூன்றாவது, இவர்கள் யாருக்கும் இந்தியும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது. அவரே சிரித்தார், எல்லோரும் சிரித்தார்கள். நான் ஒரு கடினமாக சில பேர் ஜீரணிக்க முடியாத ஒன்றை நான் ரொம்பவும் நாசுக்காக சொன்னேன். ஆக இன்றைக்கு இந்தியாவிற்கு உலக அளவிலே பெயர் தேடி தந்த அத்தனை பேரும் தமிழர்கள் என்பதை விட தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே படித்தவர்கள். அந்த வகையிலே எங்களுக்கு பெருமை அதிகம் என்று நான் சொன்னேன். இதை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், அரசு பள்ளிகள் என்பவை ஒரு காலத்திலே புறக்கணிக்கப்பட்டவையாக, அதாவது எப்படி அரசு கல்லூரிகள் என்பவை நாலு அட்டம்ப்ட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தான் என்று இருந்ததோ, அதை போல அரசு பள்ளிகள் என்பவர்கள் ஏழை பாழைகளுக்கு ஒன்றுமில்லாதவர்களுக்கு என்று இருந்த நிலை மாறி இன்றைக்கு எல்லோரையும் ஈர்க்கிற ஒரு பள்ளியாக மாறி இருக்கிறது என்பதோடு, இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் மீண்டும் நான் புல்லரிப்போடு சொல்கிறேன், எங்கள் அன்பு செல்வன் அதற்கு அமைச்சராக இருக்கிறார். ஆசிரியர்கள் எல்லாம் அழைத்து கொண்டு அவர் எங்கு போகிறார் தெரியுமா? முன்பெல்லாம் அமைச்சர்கள் மட்டும்தான் போவார்கள். Norway, Denmark, Finland. எதற்காக என்றால் உலகத்திலேயே கல்வியிலே அதிகமாக அல்லது முதலிடத்தில் இருக்கக்கூடிய மூன்று நாடுகள் இவை. எப்படி அவை என்பதை நடைமுறையில் தெரிந்து கொள்ள தங்களுடைய செலவில் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் அந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று வருகிற ஒரு தொலைநோக்கு பார்வை உடையவர். உலகத்தில் கோவிட் என்பது எல்லா நாடுகளையும் பாதித்தது. பாதிக்காத ஒரு பத்து நாடுகள் உண்டு. நார்த் கொரியா, செயின்ட் ஹெலனா, இது மாதிரி சில நாடுகள் ரொம்ப ரொம்ப குறைவு, சில எச்சரிக்கையான நடவடிக்கைகளால். வடகொரியாவை பற்றி பல கருத்து வேறுபாடுகள் உண்டு, அது வேறு. ஆனால் கோவிடில் இருந்து அது தப்பியது என்றால் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதை போல உலக அரங்கில் பல நாடுகள் பின்தங்கக்கூடும் எதிர்காலத்தில், ஆனால் இந்தியா முன்னேறும். இந்தியாவின் பல பகுதிகள் தடுமாறிக் கொண்டிருக்கும், ஆனால் தமிழகம் தலைமை வகித்து செல்லும் எல்லா வகையிலும். தொழில்துறையில், பொருளாதாரத்தில், கல்வியில், இன்றைக்கு எல்லாவற்றிலும் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். இந்திய அளவிலே உயர்கல்வியின் சேர்க்கை என்பது இருபத்தி ஏழு விழுக்காடு, தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டு விழுக்காடு. எப்படி நாம் அதிக நிதி ஒதுக்குகிறோமோ அதை போல உயர்கல்விக்கு செல்கிறவர்கள் அதிகம். டிராப் அவுட் கிடையாது, பள்ளியிலிருந்து இடைநிற்றல் கிடையாது. இத்தனைக்கும் காரணம் எல்லோரையும் ஈர்க்கிற என்று சொல்வதை விட இந்த ஆண்டு அதிகமான அளவிற்கு முதல் இடத்தை பெற்ற பள்ளியிலே, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியிலே படித்த அத்தனை பேரும் அரசு பள்ளி மாணவர்கள். எனவே நீங்கள் ஏற்றிருக்கிற இந்த கடமை, அவர் அமைச்சர், நான் ரொம்பவும் மரியாதையோடு பேசுகிறேன், நீங்கள் ஏற்றிருக்கிற கடமை, எடுத்துச் செல்கிற இந்த பொறுப்புணர்ச்சி, எல்லாவற்றிற்கும் மேலாக இதற்கு தலைமையாக சரியாக மிகச்சிறியவரை சரியானவரை தேர்ந்தெடுத்துள்ள திரு வேணு ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் எதை செய்தாலும் முனைப்போடு செய்வார். நீங்கள் உலகின் வேறு நாடுகளுக்கு போகிற போது அங்கே டிவிஎஸ் என்பதற்கு ஒரு முத்திரை இருக்கிறது.
உழைப்பால் திறமையால் வளர்ந்தவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். அப்படிப்பட்ட அவர் இதில் தலைமையேற்றிருக்கிறார் என்கிற போது அமைச்சர் AnbilMahesh பொய்யாமொழிக்கு இது ஒரு பெரிய பலம். இங்கே கொடுத்தவர்கள் அத்தனை பேருமே சிறந்தவர்கள் தான். மகிழ்கிறோம். இது இன்னும் வளர வேண்டும். தமிழ்நாட்டின் கல்வித்துறை செழித்து சிறந்து விளங்குகிறது என்பதோடு அரசு பள்ளிகள் எல்லாவற்றையும் மீறி நிற்கிறார்கள் என்ற நிலை இந்த திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் எங்கள் செல்வன் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக இருக்கிற காலத்தில் வரும். நாங்கள் பார்த்து மகிழ்வோம், பூரிப்போம். இதை பெருமையோடு நாடாளுமன்றத்தில் எடுத்து சொல்லி இந்தியா முழுவதும் எதிரொலிக்க வைப்போம். நன்றி, வணக்கம்.